அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், இன்பத்துப்பால், கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1162. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும். காமநோயை பிறர் அறியாமல் மூடி மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலுக்கு தூது அனுப்பவும் நாணம் தருகிறது. காமநோயை பிறர் அறியாமல் மூடி மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலுக்கு தூது அனுப்பவும் நாணம் தருகிறது. நன்றி, வணக்கம்.